வணக்கம் நண்பர்களே, எய்ட்ஸுக்கு மருந்தாகும் மூலிகை என்கிற தலைப்பில் நாம் இப்போ பார்க்க போகிற மூலிகை செருப்படை. இந்த செருப்படையானது சிறு செருப்படை, பெரு செருப்படை என்று இரண்டு வகைகள் உள்ளன. இந்த செருப்படை மூலிகையானது காளான் போன்று மிக விசித்திரமான பிறவி. காளான் வெயிலிலே இல்லாமல் பூமி உஷ்ணம் குளிர்ந்து போய் மழை பனிக்காலங்களில் ஆங்காங்கே வெள்ளை நிறமான குடையாக கிளம்பும். செருப்படைக்கு மழை பனி குளிர்காலங்கள் ஆகாது. மழையே இல்லாமல் பூமி வறண்டு போய் வெயில் தலை மண்டை பிளக்கும் போது நீர் வறண்டு போன ஆறு, ஏரி, குளம், குட்டைகளில் பூமி வெடித்து போய் பிளவுபட்ட இடங்களில் சாம்பல் கலந்த வெள்ளை நிறமான செடிகள் முளைத்து படைப்படையாக தரையுடன் படர்ந்து நிற்கும். செருப்பு அடி எவ்வளவு அகலம் இருக்குமோ அதன் அளவு வளர்ந்து இருப்பதால் இதற்கு செருப்படி என்ற பெயரே தொன்று தொட்டு வழங்கி வருகிறது. சில இடங்களில் இதனை செருப்படை என்றும் சொல்வார்கள். இந்த செருப்படை இலைகள் காம்பு கொடியை மறைத்து கொண்டு ஒரு புது காசு அளவுக்கு அடர்த்தியாக இருக்கும். செப்பு நெரிஞ்சில் பூ காய்கள் போல இதன் பூவும் காயும் காணும். இந்த செருப்படையை காண விரும்போர் பங்குனி முதல் ஆனி வரையில் நீர்நிலை வறண்ட பிரதேசங்களில் காணலாம். இதில் பெருஞ்செருப்படை, சிறு செருப்படை என இரு வகைகள் உண்டு. இதன் பயன்கள் பார்த்திங்கன்னா, செருப்படைக்கு நுண் கிருமிகளை கொல்லும் சக்தியும் உசனத்தை உண்டாக்கும் குணமும் உண்டு. வாதம், வாதச்சோலை, வாதக்குன்மம், வாத வாய்வு ஆகியவை மேக ரோகத்தால் விளையும் சர்ம ரோகம், கிரந்தி புண்படைகள், வெள்ளை வெட்டை ஆகிய சூடு ஆகிய நோய்களை குணமாக்கும் செருப்படை. மேலும் இது வாத மூலிகை என்று வாகட நூல்கள் கூறுகின்றன. செம்பை களிம்பு நீக்கும் உலோகங்களை செந்தூரமாக்கும் செந்தூர் மூலிகைகளில் செருப்படை ஒன்று. நண்பர்களே, புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில் மருந்து என்று சொல்வார்கள். அதாவது புத்தி கெட்டு போய் பல ஸ்திரீகளுடன் நட்பு கொண்டு மேக ரோகத்தை சம்பாதித்து கொண்டவர்களுக்கு இந்த செருப்படை அவசியமான ஒரு மூலிகையாகும். புத்திக்கு தெளிவை உண்டாக்கும் தூதுவளை போல செருப்படையும் நல்ல புத்தி வளரச் செய்யும். எனவே நண்பர்களே, நமது சித்தர்களின் பாடல் ஒன்றுள்ளது இந்த மூலிகையின் சிறப்பாக. அதாவது, சேர்ந்த மேகமெல்லாம் மேகும் செருப்படியால் ஆர்த்தெழுந்த வாத குன்மம் சோலையரும் பொல்லா கிரந்திகளும் இசுவும் அந்த மாறிவிடும் அருந்தியதன் அருங்குணத்தைக்கான் என கொம்பமணி அவர்கள் பாடியுள்ளனர். நமது பாரம்பரியம் நமது ஆரோக்கியம். மேலும் இதுபோன்ற மூலிகைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி நன்றி.